அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹூ.... குர்ஆன்கள் சூறாக்கள் அளிக்கும் பலன்களை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூரா முஃமினூன். குடிப்பழக்கம் ஒழிய. வேறு ஒரு புக்கில் பார்க்கும்போது மது பழக்கம், இந்த போதை பழக்கங்கள்லாம் போடுறதுக்காக வந்து எழுதப்பட்டிருக்கு. நான் வந்து எப்படி சேஞ்ச் பண்ணி ஓதுறோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இதனை இரவு நேரத்தில் வெள்ளை துணியில் எழுதி குடிகாரனுக்கு அணிவித்தால் அப்புறம் அவன் என்றைக்கும் குடிக்க மாட்டான். வெள்ளை துணின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. என்ன கைண்ட் ஆஃப் வெள்ளை துணி? அதாவது லாஸ்ட் வீடியோவில் பட்டுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க, இப்போ எதுவும் இல்லை. அதனால உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன வெள்ளை துணியில இல்லை வீட்டிலே இருக்குது, நாங்கள் காசு செலவு பண்ண விரும்பலனா வீட்டில் இருக்கிற வெள்ளை துணியில் கூட எழுதலாம். கண்டிப்பாக அரபுல தான் எழுதணும். உங்களுக்கு அரபு தெரியலன்னா ஹசரத்மார்களோட உதவியை நாடலாம். எந்த வகையான போதையாக இருந்தாலும், ஒரு சில பேருக்கு செல்ஃபோன் அடிக்ஷனாக இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து வீட்டில் ஏதாவது ஃபுட் அடிக்ஷனாக இருக்கலாம். என்ன கைண்ட் ஆஃப் அடிக்ஷனாக இருந்தாலும், என்ன கைண்ட் ஆஃப் போதையாக இருந்தாலும், எனக்கு காஃபி குடிச்சிட்டே இருக்கணும்னு தோணுது, அதுவும் ஒரு வகையான போதை தான், சரிங்களா? என்ன வகையான போதையாக இருந்தாலும் அதுக்கு வந்து நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். இன்னமலாமாலும் பின்னியாத், உங்களுடைய செயல்கள் உங்களுடைய எண்ணங்களை பொறுத்து தான் அமைகிறது. எனக்கு இந்த அடிக்ஷன் போகணும் அப்படின்னு நியத் வச்சு தாராளமாக நீங்கள் வந்து இந்த விஷயத்தை செய்யலாம். கர்ப்பம் பாதுகாக்க பெற அதற்கு ஓத வேண்டிய ஆயத்தை கொடுத்துருக்குறாங்க. ஒரு 3 ஆயத்துகள் போல இருக்க கொடுத்துருக்குறாங்க. அரபு தெரியாத தமிழ் தெரிஞ்ச பீப்புள்ஸ் பார்த்து படிக்க யூஸ்ஃபுல்லாக இருக்கணுன்றதுக்காக அதோட தமிழாக்கமும் கொடுத்துருக்காங்க, ஆயத்தோட பொருளும் கொடுத்துருக்காங்க. கர்ப்பம் பாதுகாப்பாக இருப்பதற்கு இந்த சூறாவின் மேற்கண்ட 12, 13, 14 ஆகிய வசனங்களை உபயோகித்துக் கொள்ளலாம். அவற்றை 7 இலைகளில் எழுதி கர்ப்பிணிக்கு கொடுக்க வேண்டும். ஒன்றின் பின் ஒன்றாக அவற்றை அவள் மென்று விழுங்க வேண்டும். ஒவ்வொரு இலைக்கு பிறகும் சிறிது மாட்டுப்பால் குடிக்க வேண்டும். இவ்வாறு 3 நாட்கள் செய்தால் கர்ப்பத்துக்கு பாதுகாப்பு ஏற்படும். முதல்லலாம் ரொம்ப டெக்னாலஜி வளர்ந்து இல்லாத காலத்தில் அடிக்கடி அவங்களுக்கு வந்து குழந்தையே நிற்காம அந்த மாதிரி அபார்ட் ரேட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு சொல்கிறாங்க. இப்போல்லாம் டெக்னாலஜி நல்லா வளர்ந்துச்சு. இதையும் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோன்னா உங்களோட விருப்பம், தாராளமாக நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த 3 ஆயத்தை வந்து 7 இலைகளில் தனித்தனியாக எழுத சொல்லியிருக்காங்க. ஆலிவ் இலை, இந்த பேர்கா பத்தான்னு சொல்கிறாங்களே, அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பானது. பேர்னா என்ன எனக்கு தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். பேர்கா பத்தா அப்படின்னு சொல்லுவாங்க. மையத்தை குளிக்க வைக்கும்போது கூட அந்த போடுவாங்க அந்த இலை. அந்த இலைக்கெல்லாம் ஒரு தனி சிறப்பு இருக்குது. அதனால் அதெல்லாம் கொடுக்கலாம். இல்லை நார்மலாக வந்து கொய்யாக்காயில் இந்த மாதிரி ஏதாவது மருத்துவ குணம் இருக்கிற இலையை கொடுக்குறீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். 7 இலையில் எழுதி அந்த 3 ஆயத்துகளையும் ஒன்றின் பின் ஒன்றாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒன்று பின் ஒன்றாக அவங்க மென்று முழுங்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் மாட்டுப்பால் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இப்படி 3 நாட்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. 3 நாளும் கண்டினியூஸாக செய்யணும். அப்படி செஞ்சால் கர்ப்பம் பாதுகாப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா நீங்கள் வந்து ட்ரை பண்ணுங்க. நல்ல குழந்தை பெற இவற்றை துணியில் எழுதி கணவன் தொப்பிக்கடியிலும் மனைவி கூந்தலுக்கடியிலும் வைத்து கொண்டால் பிறக்கும் குழந்தையை எல்லாரும் கண்ணியப்படுத்துவார்கள். இதற்கான அர்த்தம் என்னன்னா, அது எழுதணும் இந்த 3 ஆயத்துகளையும் ஒரு பேப்பர்லையோ இல்லை தாவீஸ் பண்ணுறாங்க இல்லையா, அதை நான் சொல்லியிருப்பேன். அது வந்து செப்பு தகடுகள்லாம் இப்போ வந்து இன்ஸ்டண்ட்டாக விற்கிறாங்க. தாவீஸ் வந்து இந்த ஹதரத்மார்கள் செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து தெரியும் இந்த மாதிரி விற்கிறது, அவங்களே கூட விற்பாங்க. அந்த மாதிரி இருக்கிற பொருட்களை வாங்கி இந்த 3 ஆயத்துகளையும் எழுதி கணவன்மார்கள் வந்து தொப்பி கடியில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. மனைவிமார்கள் வந்து கூந்தல் கடியில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. கூந்தல் கடியில் வந்து நாங்கள் எதாவது வைக்கிறோம் இல்லையா, இந்த பூ வைக்கிறாங்க, கிளிப்பு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி எல்லாம் கூட இருக்கலாம். அப்படி வச்சா பிறக்கிற குழந்தையை எல்லாரும் கண்ணியமாக பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா சிங் கண்ணியம் மீன்ஸ் ஒரு கைண்ட் ஆஃப் மரியாதை, இஸ்ஸத்து, அவங்கள போற்றி புகழ்றது அந்த மாதிரி. சொறி சிரங்கு நீங்க சொறி சிரங்கால் பாதிக்கப்பட்ட ஒருவர் அலி ரதிலானு அவர்களை கனவில் கண்டு தன் நோயை பற்றி முறையிட பிஸ்மில்லா ஓதிட்டு அதுக்கப்புறமா அந்த ஆயத்தை கொடுத்துருக்காங்க. 23வது சூரா, அதாவது சூரா மோமினூன்ல 14வது ஆயத்தை என்ற ஆயத்தை ஓதி ஓதி அவர் நலன் பெற்றார் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு கனவு மாதிரி அவருக்கு வந்தது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. இன்ஷால்லா உங்கள யாராவது இந்த மாதிரி இச்சிங் ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நீங்களும் தாராளமாக ட்ரை பண்ணலாம். கப்பல் பாதுகாப்பு பெற கடலில் சென்று கொண்டிருக்கும் கப்பலுக்கு எல்லா விதமான பாதுகாப்பும் ஏற்பட வேண்டுமானால் சூரிய உதயத்துக்கு முன்னால் சூரா ஃபாத்தியாவை மும்முறையும் இந்த வசனங்களை மும்முறையும் ஓத வேண்டும். அப்புறம் அடுத்து வரும் துபாவை ஓத வேண்டும். இந்த வசனம் மீன்ஸ் மேலே குறிப்பிட்ட வசனம், அது வந்து கிளியராக போடலை. சொறி சிரங்குக்கான அதில் இருக்கிற அதுவா இல்லை கர்ப்பம் பாதுகாக்கப்படுற அது இந்த வசனம் அப்படின்னு மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே வர துவா ஓத சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த துவா வந்து அதற்கான தமிழாக்கமும் பின்னாடி கொடுத்துருக்காங்க. அரபு தெரியாத தமிழ் தெரிஞ்ச பீப்புள்ஸ் படிக்கணுன்றதுக்காக இன்ஷால்லா படிங்க. நீங்கள் வேணும்னா இந்த கர்ப்பம் பாதுகாக்கப்பட இந்த 3 வசனமும் சொறி சிரங்கு இந்த 4 வசனமும் ஒரு முறை ஓதுனாலும் இன்ஷால்லா எல்லாம் போதுமா. பேய் நீங்கள் இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, நான் வந்து சிதிரி முத்துக்கள் புக்லேருந்து நான் எடுத்து அவ்வளோ போட்டிருக்கேன். ரொம்ப பலனளிக்கக்கூடியது இது. இது வந்து பேய் நீங்கள் மட்டுமே இல்லை, இது வந்து ஒரு நீங்கள் அமலாவே பண்ணலாம். இதை வச்சு என்ன வேலைகளும் நீங்கள் நிறைவேற்றிக் கொள்ளலாம். இதில் 2000 தான் கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி போட அஃபாசிபத்து மன்னம்னா ஹலக்கனாக்கும் அது வந்து 4 ஆயத்துகள் ஒரு சேர வரும். அந்த 4 ஆயத்துக்கும் அவ்வளோ எண்ணிலடங்காத சிறப்புகள் பல புக்கில் பல முஹதீசின்கள் எழுதியிருக்காங்க. அது வந்து சிதற முத்துக்கள் புக்கிலேருந்து நம்ம வந்து போட்டுட்டோம். சேனல்லே பழைய வீடியோ இருக்கும், நீங்கள் போய் பாருங்கள். அந்த 4 ஆயத்துகள் ஓதி நீங்கள் எது மனசுலேருந்து துவா கேட்டாலும் இன்ஷால்லா அல்லாஹ் அப்படியே நிறைவேற்றி கொடுப்பான். அது வந்து இது இங்கே வந்து 2 ஆயத்து தான் கொடுத்துருக்காங்க. அந்த இதில் வந்து 4 ஆயத்து இருக்கும். இன்ஷால்லா பாருங்கள். அந்த ஆயத்துக்கான தமிழாக்கமும் அதில் 4 ஆயத்துக்காகவும் நான் வந்து எழுதி வச்சுருப்பேன். இன்ஷால்லா பாருங்கள். ஆயத்துக்கான பொருளும் கொடுத்துருக்காங்க. பேய் பிசாசினால் துன்பப்படுகிறவர்களுக்கு இந்த வசனங்களை ஓதி காதில் ஊத வேண்டும். இது மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. பல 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 அற்புதங்கள் இருக்குது. அது வந்து இது ஒரு தடவை அசான் ஒரு தடவை, இது ஒரு தடவை அசான் ஒரு தடவை, அந்த மாதிரி 7 தடவை பண்ணணும். ஒரு நாளைக்கு 7 தடவை பண்ணால் 1 வீக்லேயே அந்த தேவைகள் வந்து நிறைவேறிடும் அப்படின்னு வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். இன்ஷால்லா நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த அஃபாசிபத்தும் 4 ஆயத்து ப்ளஸ் 1 டைம் அசான், அந்த 4 ஆயத்து ப்ளஸ் 1 டைம் அசான், அவ்வளவு சிறப்புகள். இன்ஷால்லா நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எனக்காகவும் சேர்த்து துவா செய்யுங்க. இன்ஷால்லா அல்லாஹ் எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் நன்கறிவான். எல்லாருடைய ஹலாலான ஹாஜத்துகளையும் இன்ஷால்லா அவன் நிறைவேற்றி வைப்பான். ஆமீன். இது யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம எத்தி வைப்போம், எத்தி வைக்க வேண்டிய வேலை செய்வோம். இல்லை நமக்கான கூலி தருவான். ஜசாக்கல்லாஹு ஹைரா.